இந்த பதிவில் களை செடியாக வந்திருக்க தப்பு செடிகளை பார்க்கலாம் வாங்க. அழகான ஒரு குரோட்டன்ஸ் செடி. இதுக்குள்ள 2 மிளகாய் நாற்றுக்கள் தப்பு செடியாக வளர்ந்துருக்கு. இதுவும் ஒரு அழகான வெல்வெட் பிளான்ட்டுங்க. இதுக்குள்ளேயும் நிறைய மிளகாய் செடிகள் தப்பு செடியாக வளர்ந்துருக்குங்க. இந்த சக்குலண்ட் பிளான்ட்டுக்குள்ள ஒரு சர்க்கரை வள்ளி கிழங்கு கொடி ரொம்ப அழகாக துளிர் விட்டு வளர்ந்துருக்கு. அப்படியே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தோம்னா மாடி தோட்டத்தில் இது நானே போட்ட சங்குப்பூ விதைகள் அடினியம் தொட்டிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா முளைத்து வந்துடுச்சுங்க. கூடவே நம்ம ப்ளீடிங் ஹார்ட் கட்டிங்கும் போட்டிருந்தேன், அதுவும் வந்துட்டு இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்து பிரித்து தனியாக நட்டு வைக்கணும். இது தானாகவே விதை விழுந்து வளர்ந்த ஜினியா செடிகள். இந்த தொட்டிக்குள்ளே போன வாரம் காஸ்மோஸ் விதை போட்டோம், அதுவும் இப்போது முளைச்சி வந்துடுச்சுங்க. தொட்டிகள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. மண் கலவை ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த செடிகளை எல்லாம் பிடுங்கி தனித்தனியாக நட்டு வைக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.